அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹு நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நலவட்டமாகுக. கண்ணியமானவர்களே, நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு ஜக்காத் ஒரு பார்வை. ஸோ இது சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் சம்பந்தமாக சொல்லித்தரக்கூடிய ஹதீஸுகள், அது ஒட்டி உள்ள வரலாறுகள், அதன் மூலமாக இந்த உம்மத்தினர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த உபதேசங்கள் ஏராளம். ஜக்காத் கொடுப்பதின் மூலமாக அது உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும், அது உங்களுடைய பொருளாதாரத்தை பரிசுத்தப்படுத்தும். உடலுக்கு உடலுடைய ஜக்காத்து நோன்பு வைப்பதுன்னாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஜக்காத்து இருக்கு, ஆனால் உடலுடைய ஜக்காத்து என்ன அப்படின்னா நோன்பு வைக்கிறது. நோன்பு வைப்பதின் மூலமாக எப்படி நாம் ஆரோக்கியம் பெறுகிறோமோ அதுபோல் ஜக்காத்து அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? ஜக்காத்துன்னா என்ன முதல்ல முதல்ல விளங்கணும். ஜக்காத்துடைய டெஃபினேஷன் என்ன? ஜக்காத்து அப்படிங்கிற அந்த பதத்துக்கு என்ன பொருள்? பரிசுத்தப்படுத்துதல், வளருதல், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் அர்த்தங்களை தாங்கியது தான் இந்த ஜக்காத் அப்படிங்கிற அந்த வார்த்தை. அப்போ மார்க்கம் ஜக்காத்தை கொடுங்கள், அது ஏழை எளியவர்களுடைய வரி பணம் என்று சொல்கிறது மார்க்கம். எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தொழுகை பற்றி வலியுறுத்தி சொல்கிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை பற்றியும் அல்லாஹ் தஆலா வலியுறுத்தி சொல்கிறான். இன்னல்லதீன ஆமனு ஆமினு சாலிஹாத்தி, நிச்சயமாக ஈமான் கொண்ட விசுவாசிகளே, எவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார் அவங்க என்ன செய்வாங்க? தொழுகை நிலைநாட்டுவார்கள், இன்னும் ஜக்காத்தையும் கொடுப்பார்கள். அவர்களுடைய கூலி அவர்களுடைய ரப்பினிடத்தில் உண்டு என்பதாக அல்லாஹ் கூறுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமன் நாட்டிற்கு வசூல் பணத்தை வசூலிப்பதற்காகவும் அதை சரியான முறையில் விநியோகம் செய்வதற்காக வேண்டியும் அவர்களை அனுப்புவார்கள். அவர்கள் அங்குள்ள மக்கள்கிட்ட போய் ஜக்காத் பணத்தெல்லாம் வசூல் பண்ணி அது அங்குள்ள ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க.
மீதி உள்ள பணத்தை மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கிறாங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தில் ஆட்சேபிக்கிறார்கள். ஏன் இங்கே வந்து அங்கே உள்ள மக்களுக்கு உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தானே ரசூல்லா வந்து உங்களை அனுப்பி வச்சாங்க, நீங்கள் வந்து இங்கே வந்து அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லி ஆட்சேபிக்க. அப்போ அங்கே உள்ள மக்கள்கிட்ட வந்து நான் வந்து என்ன செஞ்சுட்டேன், கொடுத்துட்டேன், அது போக மீதி உள்ளதை நான் அனுப்பிச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு. அதே போல் ரெண்டாவது முறையும் அவங்க அதே மாதிரியே அங்கே ஜக்காத் பணத்தை வசூல் பண்ணி அதை அங்கே உள்ள மக்களுக்கு விநியோகம் செய்துவிட்டு அதே போல் ரெண்டாவது முறை அனுப்புவாங்க. அப்பயும் அவங்க வந்து ஆட்சேபிப்பாங்க. ஆனால் மூணாவது முறையை அனுப்பும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சேபிக்க மாட்டார்கள். ஏன் ஒவ்வொரு தடவையும் அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அங்கே ஜக்காத்து பணத்தை வாங்குவதற்குண்டான தகுதியில் உடையவர்கள் அங்கே யாருமே இல்லை அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே உள்ள மக்கள் எல்லோரும் என்ன ஆயிட்டாங்க, வசதி வாய்ப்புடையவர்கள் ஆயிட்டாங்க. ஜக்காத் வாங்குறதுக்கு கூட உண்டான ஏழைகள் கூட அங்கே கிடையாது அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அப்போ ஜக்காத் அப்படிங்கிறது அந்த பொருள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. ஜக்காத்துக்குரிய பொருள் அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய வரி பணம். ஸோ அந்த விஷயத்தில் நம்ம வந்து கரெக்டாக செயல்படணும். ஒரு வருஷத்துக்கு முழு ஒரு பொருளில் ஒரு பொருள் முழுமையான முறையில் நம்மிடத்திலே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பொருளுக்கு ஜக்காத் கடமையாகும். அப்போ அந்த தொகையை தான் நாம் என்ன செய்யணும், அது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரி பணம் அது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, கவனக்குறைவாக நடந்துவிடக்கூடாது. ஜக்காத்தை சரியான முறையில் கொடுப்போம், அதன் மூலமாக நாம் இறையருளை பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு எல்லா வகையிலும் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. ஜக்காத் கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்? ஜக்காத் கடமையாச்சுங்க, ஆனால் கொடுக்கல. அல்லாஹு தஆலா கடமையை கொடுக்கல அப்படின்னு அவங்களுக்கு மறுமையில் வந்து கடுமையான தண்டனைகள்லாம் கொடுப்பதாக ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. மா மனா கௌமுன் ஜக்காத்த இல்லா இப்தலாஹுமுல்லாஹு பிஸ்ஸினீன. எந்த கூட்டத்தினர்கள், எந்த மக்கள் ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், பஞ்சத்திலே அவர்களை ஆழ்த்திடுவான். பஞ்சத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அவர்களை சோதிப்பான் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜக்காத்தை சரியான முறையில் வசூலித்து அது உரியவர்களுக்கு விநியோகம் செய்யக்கூடியவர்களாகவும், அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாகவும், இறையர்களை பெற்றவர்களாகவும் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.